ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 14, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பிரேமையின் திருவுருவங்களே, நீங்கள் வருடா வருடம் புத்தாண்டு தினத்தை கொண்டாடி வருகிறீர்கள். ஆனால் நீங்கள் புதிய மற்றும் புனிதமான குணங்களை வளர்த்து கொண்டிருக்கிறீர்களா? இல்லையே. உங்களால் கெட்ட குணங்களை விட முடியவில்லை. ஒவ்வொரு புத்தாண்டிலும் புதிய மற்றும் சிறந்த குணங்கள் வளர்த்து கொள்ளப்பட வேண்டும். ஆசைகள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். ஆசைகள் குறைவாக இருந்தால் உங்கள் துக்கங்களும் குறைவாக இருக்கும். மிகுதியான ஆசைகள் மன வலிமை, அதாவது இச்சாசக்தி அழிவதற்கு வழிவகுக்கும். மன வலிமை குறைவதால் செயலாற்றலை, கிரியாசக்தியை இழக்க நேரிடுகிறது. இச்சாசக்தி, கிரியாசக்தி மற்றும் ஞானசக்தி ஆகியவற்றின் ஒத்திசைவை வளர்த்து கொள்ளுங்கள். ஆசைகள் குறையும் போதுதான் மன உறுதி அதிகரிக்கும். அளவற்ற ஆசைகளால் மனிதனுக்கு மகிழ்ச்சி எட்டாத ஒன்றாகி விடுகிறது. மிகுதியான ஆசைகள் ஆரோக்கியத்தை கெடுத்து மனச்சோர்வை ஏற்படுத்துகிறது. ஆசைகளை குறைப்பது மனதின் சுமையை குறைப்பதற்கு சமம். குறைவான சுமை, நிறைவான சௌகரியம் பயணத்தை இனிமையானதாக ஆக்குகிறது. வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். கனமான சுமைகளை எடுத்துச் சென்றால் நீங்கள் பயணத்தை எப்படி சந்தோஷமாக அனுபவிக்க முடியும்? உங்கள் சுமைகளை குறைத்து கொண்டே செல்லுங்கள். தெய்வீக அருளுரை, ஏப்ரல் 14, 1999. சாந்தி மனிதனுக்கு இயற்கையானது. ஆசைகள் கட்டுப்படுத்தப்பட்டவுடன் அது தானாகவே எழும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.